Arasiyal Sathurangam நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். கடந்த இரண்டு நாட்களாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman தந்தை பெரியார் தொடர்பாக தெரிவித்துள்ள பல்வேறு கருத்துக்களுக்கு எதிராகவும் ஆதரவாகவும் தமிழகம் முழுவதும் போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த சர்ச்சைகளுக்கு இடையே seeman எழுப்பிய அந்த ஒரு பத்து கேள்விகள், அதற்கு என்ன பதில் என்பது தொடர்பாக நம்மிடையே மே பதினேழு இயக்கத்தின் திருமுருகன்காந்தி நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் இந்த பத்து விமர்சனங்களையும் முன்வைப்போம். அதற்கு என்ன பதில் என்பதை நாம் இந்த சிறப்பு அரங்கத்தில் வாங்கலாம். திருமுருகன்காந்தி தோழர், வணக்கம். முதல் கேள்வி சார்.
வணக்கம்.
முதல் கேள்வி, சமூக நீதிக்காக பெரியார் போராடவில்லை, ஆனா ஆனைமுத்து தான் போராடினார் என்று seeman ஒரு பேட்டியில் கருத்து தெரிவித்திருக்கிறார் நேற்று. உண்மையிலேயே சமூக நீதிக்காக மற்றும் பகுத்தறிவு சுயமரியாதைக்காக பெரியார் போராடினாரா இல்லையா?
கம்யூனல் ஜிஓ என்று வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் குறித்து தொடர்ச்சியாக குரல் எழுப்பி அதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து போராடிய வரலாறு தந்தை பெரியாருக்கு உண்டு. அந்த வகுப்பு வாரி உரிமை தொடர்பாக காங்கிரசிலிருந்து அவர் வெளியேறுவதற்கு காரணமாக அமைந்தது அந்த வகுப்பு வாரி உரிமை என்று சொல்லப்படக்கூடிய அந்த சமூக நீதிக்கான உரிமைக்காகத்தான் அவர் காங்கிரஸை விட்டு வெளியேறுகின்றார். அதை தொடர்ந்து அந்த போராட்டத்தை அவர் முன்னெடுத்து செல்லுகின்றார். இந்தியா விடுதலை அடைந்ததற்கு பிறகு அரசியல் சாசனத்தில் இந்த இடஒதுக்கீடு அல்லது சமூக நீதி குறித்தான குழப்பமான பகுதிகளாக இருப்ப இருப்பதாக முன்வைத்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பு அளித்ததை அடுத்து அந்த அரசியல் சாசனத்தில் திருத்தம் வர வேண்டும் என்பதற்காக போராட்டம் நடத்தி இடஒதுக்கீட்டு உரிமையை கல்வியில் கிடைப்பதற்கு உறுதி செய்தவர் தந்தை பெரியார் அவர்கள்.
ம்
இதெல்லாம் வந்து வரலாறு பதிவாகவே இருக்கிறது. இது குறித்தெல்லாம் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் போன்ற அறிஞர்கள் இது குறித்தெல்லாம் பதிவை செய்திருக்கிறார்கள். இது வரலாற்று பதிவு. இந்த போராட்டங்களில் பங்கெடுத்த ஐயா ஆனைமுத்து பெரியாரினுடைய வழியாக வழியிலே இந்த போராட்டத்தை முன்ன பெரியாருக்கு பின்பு, பெரியாரினுடைய மறைவிற்கு பின்பும் அவர் முன்னெடுத்து செல்கின்றார்.
ம்
ஆக ஐயா ஆனைமுத்து அவர்கள் பெரியாரிய பெருந்தொண்டர். அவர் மார்க்சிய பெரியாரிய பொது உடைமை கட்சியை நடத்தியவர். அவர் பெரியாரிய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்றால் சமூக நீதி கருத்தை பெரியாரிடமிருந்து பெற்றார் என்றுதானே அர்த்தம்.
Okay sir.
ஆக இந்த மாதிரியான ஒரு தற்கொலைத்தனமான கேள்விகளை எழுப்புவதிலே seeman வல்லவர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ரெண்டாவது கேள்வி சார், வள்ளலார் வைகுண்டரை தவிர பெரியார் மிகப்பெரிய அளவில் சமூக நீதிக்காக என்ன சாதித்து விட்டார் என்று கேள்வி எழுப்புகிறார். இதுக்கு என்ன பதில் சார்?
வள்ளலாரினுடைய காலத்தில் தேர்தல் அரசியலோ, நீதிமன்ற கட்டமைப்புகளோ, பள்ளிக்கூட கட்டமைப்புகளோ, மக்கள் அமைப்புகளாக திரளலாம் என்கின்ற அந்த அனுமதிகளோ இல்லாத காலகட்டம். அந்த காலகட்டத்தில் வள்ளலார் இயங்கி இருக்கின்றார்.
ம்
இப்படியான இந்த அரசு கட்டமைப்புகள் உருவான காலகட்டத்தில் தந்தை பெரியார் இந்த இந்த கட்டமைப்பிற்குள்ளாக பார்ப்பனர்கள் ஆதிக்கம் செலுத்துகின்ற அந்த சூழ்நிலையை மாற்றுவதற்காக தந்தை பெரியார் போராடினார். இரண்டு பேருடைய காலகட்டமும் வேறு வேறாக இருக்கிறது என்பது குறித்தான புரிதல் கூட இல்லாதவர் தான் திரு seeman அவர்கள்.
திரும்ப
அதைத்தான் நம்ம வந்து இதுல புரிந்து கொள்ள வேண்டும். வள்ளலார் வந்து ஆரியத்திற்கு எதிராக, இந்த இந்து மதத்தினுடைய கொடுமைகளுக்கு எதிராக போராடியவர். அவருடைய கருத்துக்களையும் தந்தை பெரியார் அவர்கள் தொடர்ச்சியாக பேசி வந்திருக்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது. இருவருடைய காலகட்டமும் வேறு வேறு. ஆகவே அந்த காலகட்டத்திலே தந்தை பெரியார் அவர்கள் இந்த போராட்ட காலகட்டத்தில் வரும் பொழுது அரசியல் கட்சிகள், தேர்தல் கட்டமைப்புகள், நீதிமன்ற கட்டமைப்புகள், பள்ளி கட்டமைப்புகள், மருத்துவமனை கட்டமைப்புகள் என்று பல கட்டமைப்புகளை அரசு நிர்வாகமாக உருவாக்குகிறார்கள்.
ம்
இந்த நிர்வாக கட்டமைப்பிற்குள்ளாக பார்ப்பனர்கள் ஆதிக்கம் இருக்கிறது. பார்ப்பனர்கள் இந்த நிர்வாக கட்டமைப்பிற்குள்ளாக பிற ஜாதிகள் வரவிடாமல் தடுக்கிறார்கள் என்பதையெல்லாம் அவர் மக்களிடத்தில் எடுத்துச் சொல்லி மக்களை திரட்டி போராட்டம் நடத்தி இந்த இடங்களில் நுழைவதற்காக, இந்த இடங்களில் பிற ஜாதியைச் சேர்ந்த தமிழர்கள் தங்களுக்கான இடங்களை, உரிய இடங்களை பெறுவதற்காக போராடி உரிமை பெற்றுக் கொடுத்தார் தந்தை பெரியார் அவர்கள். ஆகவே இந்த வரலாறை தெரியாத, அதாவது எதுவுமே வாசிக்காதவர் திரு seeman அவர்கள். அவருக்கு வந்து இது பற்றியான எந்த வாசிப்பும் புரிதலும் கிடையாது. வரலாறே படிச்சிருக்க மாட்டார். வள்ளலாருடைய திருமுறையை பற்றி கேளுங்க, அவருக்கு வாயில் எதுவும் வராது, அவர் சொல்லவே தெரியாது.
மூன்றாவது கேள்வி சார், இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் எதிரிகள் என்று பெரியார் கூறியிருக்கிறார் என்று அவர் ஒரு கருத்தை சொல்றார் இந்த பேட்டியில. அப்படி சொல்றாரா?
இஸ்லாமியரும் கிறிஸ்தவர்களும் எதிரி என்று seeman வந்து தனது அறிக்கையில வெளியிட்டார். தனது கட்சி அறிக்கையில் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் தமிழினத்தின் எதிரிகள், அவர்களை எச்சரிக்கையுடன் கையாள வேண்டும் என்று வெளியிட்டவர் திரு seeman. அது அறிக்கையாக ஆவணமாக இருக்கிறது. இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் தந்தை பெரியாரோடு சேர்ந்து பணியாற்றினார்கள் என்பது வரலாறு.
ம்
அவர்களை அவர் எதிரியாக நடத்தவில்லை. இந்த மக்கள் இந்து மதத்தினுடைய கொடுமையின் காரணமாக இந்து மதத்திலிருந்து வெளியேறி இந்த மதங்களிலே சென்று சேர்ந்தார்கள் என்பதை தந்தை பெரியார் அவர்கள் பேசியிருக்கின்றார்கள். அவர் அனைத்து மதங்களிலும் இருக்கக்கூடிய குறைபாடுகளை விமர்சித்தார். இந்த அவர் எந்த மதத்தையும் அந்த அதனுடைய குறைபாடுகளை அவர் ஏற்றுக்கொண்டவர் அல்ல. குறைபாடு என்று வந்துவிட்டால் அது எந்த மதமாக இருந்தாலும் அதை விமர்சிக்கக்கூடியவராக தந்தை பெரியார் இருந்தாரே ஒழிய எந்த தனி மனிதனுக்கும் எந்த மத நம்பிக்கை கொண்டவருக்கும் எதிரானவராக தந்தை பெரியார் அவர்கள் இல்லை. இது வந்து முழுக்க முழுக்க கடைந்தெடுத்த பொய். ஆனால் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் எதிரிகள். அவர்கள் இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் சாத்தானின் பிள்ளைகள் என்று சொன்னவர் திரு seeman. இது ரெண்டு வருடத்திற்கு முன்பாகவே, ஒரு ஒன்றரை வருடத்துக்கு முன்பாகவே பேசியவர் திரு seeman.
ம் சீமானா.
ஆகவே கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் எதிரிகளாக சொன்ன பதிவு செய்தவர், தனது ஆவணங்களிலே பதிவு செய்தவர் திரு seeman அவர்கள். தனது கட்சி ஆவணத்திலே பதிவு செய்தவர் அவர்.
சரி, நான்காவது கேள்வி சார், ஒரு அம்பேத்கர் சிந்தனைகளுக்கும் தந்தை பெரியார் சிந்தனைகளுக்கும் இடையே மிகப்பெரிய வேறுபாடு இருக்கிறது. அம்பேத்கரின் சிந்தனை கருத்துக்கள் அனைத்தும் வேறு, தந்தை பெரியாரின் சிந்தனை கருத்துக்கள் அனைத்தும் வேறு, இருவரையும் ஒப்பிடவே முடியாது என்று இன்று புதுச்சேரியில் நடைபெற்ற அந்த பேட்டியில் வந்து அவர் சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே சிந்தனைகளும் அந்த நோக்கமும் வந்து வேறு வேறா சார்?
அதாவதுங்க, அம்பேத்கர் அவர்களையும் periyar அவர்களையும் ஒப்பிடுவதற்கு அம்பே அண்ணல் அம்பேத்கரை படிச்சிருக்கணும், பெரியாரை படிச்சிருக்கணும். பத்திரிகையாளர்கள் வந்து இவர்கிட்ட அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொன்ன கருத்துக்களை ஏதாவது சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாலும் உளறி கொட்டியிருப்பார் அவர். இவர் அண்ணல் அம்பேத்கர் கருத்துக்களை படித்தவர் இல்லை, தந்தை பெரியாரினோட கருத்துக்களையும் இவர் படித்தவர் இல்லை, எதையும் அவர் படித்தவரே கிடையாது. இவர் வாய்க்கு வர்றதை உளரக்கூடியவர். அவர் தான் அதனுடைய ஒரே அரசியலாக நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் தந்தை periyar அவர்களும் இணைந்து பணியாற்றிய அந்த சம்பவங்கள் ஏராளமான சம்பவங்கள் இருக்கிறது. மனுஸ்மிருதியை குறித்து உதாரணமாக எடுத்துக்கணும். மனுஸ்மிருதியை குறித்து அண்ணல் அம்பேத்கர் என்ன ஆய்வு செய்திருந்தாரோ அதே போன்ற கருத்துக்களை தந்தை periyar அவர்களும் பதிவு செய்திருக்கின்றார். இந்து மதம் குறித்து தந்தை periyar அவர்கள் எதை பேசியிருந்தார்களோ அதே கருத்துக்களை அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் ஆய்வு அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறார். சாதி எவ்வாறு உருவானது என்பது குறித்து அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய அதே கருத்துக்களை ஒட்டித்தான் தந்தை periyar அவர்களும் பேசி வந்திருக்கிறார். பெண் விடுதலை குறித்து அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் எந்த கருத்துக்களை முன்வைத்து அவர் அமைச்சர்களிலிருந்து பதவி விலகினாரோ அந்த பெண் உரிமைகளை குறித்து தொடர்ச்சியாக பேசி வந்தோர் தந்தை periyar அவர்கள். ஆக இருவரினுடைய கருத்துக்களும் ஒன்றுக்கு ஒன்று நெருக்கமாக இணைந்து செயல்பட்டவை என்பதை அண்ணல் அம்பேத்கரை படித்தவர்களுக்கும் தந்தை periyar அவர்களை படித்தவர்களுக்கும் தெரியும். இரண்டையும் படிக்காத ஒரு படிப்பறிவு இல்லாத ஒரு கல்வி அறிவு இல்லாதவரை போலத்தான் திரு seeman அவர் பேசுவார். அவருக்கு நீங்க ஒண்ணும் இல்லை, பத்திரிகையாளர் வந்து அண்ணல் அம்பேத்கர் என்ன சொன்னார், என்ன புக் எழுதினார் ஒரு வார்த்தை கேட்டிருந்தீங்கனாலோ, இல்ல அண்ணல் அம்பேத்கர் அவர் என்ன டிகிரி எல்லாம் வாங்கியிருந்தார், என்னென்ன டிகிரி எல்லாம் படிச்சிருந்தாரு ஒரு வார்த்தை கேட்டிருந்தா உளறி கூட்டியிருப்பார். அவருக்கு அதெல்லாம் தெரியவே தெரியாது. அவர் அண்ணல் அம்பேத்கரே அவர் படிச்சதும் கிடையாது, தந்தை பெரியாரையும் படிச்சது கிடையாது.
சார், ஒரு ஐந்தாவது கொஸ்டின் சார். திருவள்ளுவர் மீது தந்தை periyar தொடர்ந்து பல்வேறு அவதூறான கருத்துக்களை அவர் தெரிவித்திருக்கிறார். திருவள்ளுவரை இகழ்பவரை நாம் ஏற்க இயலுமா என்ற கேள்வியும் இந்த நேற்றைய பேட்டியின் போது அவர் வைத்திருக்கிறார் சார். திருவள்ளுவரே உண்மையிலேயே அது periyar வந்து ரொம்ப விமர்சனபூர்வமாக நிறைய கருத்துக்கள் எதுவும் சொல்லியிருக்கிறார் சார், அல்லது அவங்களை இழிவுபடுத்துகிற மாதிரி சொல்லியிருக்கிறார்?
ஒரே விஷயம் முதல்ல கேட்பாங்க. அதுக்கு வந்து திருக்குறள் பத்தி தந்தை periyar நிலைப்பாடு குறித்து பல முறை சொல்லிட்டோம்.
ஆஹா
திருக்குறளுக்காக மாநாடு எடுத்தவர் தந்தை periyar. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல மாநாடு எடுத்து கொண்டாடியவர்.
ம்
தமிழர்களுடைய அறநூலாக திருக்குறளை எல்லோரும் கொண்டாட வேண்டும் என்று சொன்னவர் தந்தை periyar அவர்கள். தங்களுடைய மதம் வள்ளுவ மதம் என்று சொல்லுங்கள் என்றெல்லாம் தந்தை periyar அவர்கள் சொல்லி வந்திருக்க இதெல்லாம் ஆவணமாகவே இருக்கிறது. நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், கட்சி ஆரம்பிச்சு இந்த பதினாறு வருஷத்துல seeman என்னைக்கா திருக்குறளுக்காக திருவள்ளுவருக்காக மாநாடு எடுத்திருக்காரா? என்னைக்கா அதுக்காக ஒரு புத்தகம் போட்டிருக்காரா? அல்லது பத்து திருக்குறளை ஒன்னா சொல்லியிருக்கிறாரா? அல்லது மேடைகள்ல திருக்குறளை பற்றி திருவள்ளுவரை பற்றி என்னைக்கா பேசியிருக்கிறாரா? அல்லது திருவள்ளுவருக்கு இவர்கள் மாலையிட்டு அவர்களுக்கு வந்து நான் பட்ட நாமத்தை போட்டு காவி உடையை பொருத்திய பொழுது அதற்கு எதிராக போராடி இருக்கிறாரா, பேசியிருக்கிறாரா? திருவள்ளுவர் சிலைக்கு காவி சாயத்தை ஊற்றிய பொழுது சீமானுக்கு ஏதாவது கோபம் வந்திருக்கிறதா? எதுவும் கிடையாது. ஆகவே seeman ஒரு தற்கூரி என்பதை எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும். அவருக்கு seeman திருக்குறளையும் படித்ததில்லை, திருக்குறள் குறித்தான முன்னேற்ற திருக்குறள் குறித்தான போராட்ட வரலாறுகளும் திரு சீமானுக்கு தெரியாது. திருக்குறள் குறித்து தந்தை periyar அவர்கள் அதை எடுத்து ஊர் ஊராக கொண்டு சென்றதும் திரு சீமானுக்கு தெரியாது.
சரி சார்.
திராவிட இயக்கத்தவர்கள் திருவள்ளுவரினுடைய அந்த திருக்குறளை திருக்குறளை தமிழ்நாடு முழுவதும் கொண்டு சென்றவர்கள் திராவிட இயக்கத்தவர்கள். இது வரலாறு எல்லாருக்கும் தெரியும். எங்க குடும்பத்திலே எடுத்திருக்கிறாங்க. எங்க குடும்பத்திலே என்னுடைய சின்னதாத்தா periyar பெரியாரோடு இருந்தவர். அவர் திருக்குறள் அறிஞர், திருக்குறள் அறிஞர் அவர். ஆக இதெல்லாம் வந்து எங்களுக்கு நேரடியாகவே தெரியும். இதெல்லாம் எதுவுமே தெரியாத ஒரு நபர் தான் திரு seeman.
சார், ஆறாவது கொஸ்டினா வந்து இந்த தமிழ்தாய் உங்களை தமிழை படிக்க வைத்தாளா என்று, தமிழ் ஒரு காட்டுமிராண்டி மொழி என்று ஏற்கனவே பல முறை அது தொடர்பாக பல்வேறு விளக்கங்களும் அளிக்கப்பட்டிருக்கின்றன. மீண்டும் அவர் கூறுகிறார், இந்த மொழி ரீதியான ஒரு கருத்தியலை புறந்தள்ளிவிட்டு தமிழ் தேசிய அரசியலையும் அவர் புறந்தள்ளி அவதூறாக பேசியிருக்கிறார் என்று கூறுகிறார். இந்த தமிழ் மொழி அது தொடர்பான கருத்துக்களை வந்து மிகவும் விமர்சனபூர்வமாக தந்தை பெரியார் வந்து பல முறை முன்வைத்திருக்கிறார் என்பதை seeman மீண்டும் அதை வந்து முன்னிறுத்துறாரு. அது என்ன சார் சொல்றீங்க? தமிழ் மொழிக்கு உண்மையிலேயே ஒரு எதிரியா அவர் இருந்திருக்கிறாரா?
இல்ல, முதல்ல seeman தமிழறிஞரா, அவரோட புலவரா, அவரு தமிழ் ஆய்வறிஞரா? திரு seeman யாரு?
ம்
முதல்ல தமிழ் மொழியை பற்றி சீமானுக்கு என்ன அறிவு இருக்கிறது என்று தெரிந்து கொள்ள விரும்புகின்றேன். அவர் தமிழ் மொழி படிச்சாருன்னு சொன்னா தமிழ் குறித்து, தமிழ் மொழியினுடைய வளமை குறித்து, தமிழ் இலக்கிய மரபுகள் குறித்து, தமிழுடைய இலக்கண மரபுகள் குறித்து, அதனுடைய செவ்வியல் சிறப்பு தன்மை குறித்து ஆய்வாக ஆய்வுலகமாக என்றைக்காவது ஏதேனும் ஒரு இலக்கியத்தை பற்றி seeman என்றைக்காவது ஏதாவது ஒரு மேடைகளை பேசியிருக்கிறார்?
ம் ம் ம்
அவர் எதுவுமே கிடையாது.
ம்
தந்தை பெரியார் அவர்கள் வெளிப்படையாக இது குறித்தெல்லாம் பேசியிருக்கார். தந்தை பெரியார் தமிழ் மொழியை குறித்து என்ன பேசுகிற என்பது வெளிப்படையாக ஆவணமாகவே இருக்கிறது. அவர் தந்தை பெரியார் தமிழ் மொழியினுடைய மொழி சீர்திருத்தங்கள் உள்ளிட்டு இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் அந்த காலகட்டத்தில் சமஸ்கிருத மொழி, அதாவது சீமானுடைய நெருங்கிய நண்பராக இருக்கக்கூடிய பாஜகவினர் சமஸ்கிருத மொழி சேர்த்து தான் அவர்கள் வந்து தமிழ் மொழியை பேசுகிறார்.
ம் ம்
இன்றைக்கும் அப்படிதான் பேசுகிறார். தமிழ் மொழியை கூட சமஸ்கிருத வார்த்தைகளோடு பேசுகின்ற பழக்கத்தை பாரதிய ஜனதா கட்சியினர் வைத்திருப்பார்கள்.
ம் ம் ம்
அந்த சமஸ்கிருத மொழி ஆதிக்கத்தோடு இருக்கக்கூடிய மணிப்பிரவாள நடையில பலர் பத்திரிகைகளை நடத்தி கொண்டிருந்த பொழுது, அந்த மொழி நடையில் பலர் பேசிக் கொண்டிருந்த பொழுது, சமஸ்கிருதம் கலக்காத, வடமொழி கலக்காத தூய தமிழ் மொழியில் தான் தனது பத்திரிகையை நடத்தியவர் தந்தை பெரியார் அவர்கள். இதெல்லாம் ஆவணம். விடுதலை பத்திரிகையோ குடியரசோ எடுத்து பார்த்தாலே தெரியும். அது அந்த காலகட்டத்தில் ஆனந்த விகடன் அல்லது இதர அன்றைக்கு வந்திருந்த சுதேசமித்திரன் போன்ற பத்திரிகைகள் எடுத்து பார்த்தால் அது சமஸ்கிருத மொழி கலப்போடு இருக்கக்கூடிய பத்திரிகைகள் அவை. ஆக மணிப்பிரவாள நடை நடை என்று சொல்லக்கூடிய அந்த சமஸ்கிருத பாதிப்போடு சமஸ்கிருத ஆதிக்கத்தோடு இருந்த மொழி நடையை நிராகரித்து விட்டு தூய தமிழ் மொழியில இதழ் நடத்திய தந்தை பெரியாரை பார்த்து கேள்வி கேட்பதற்கு சீமானுக்கு எந்த யோகியதையும் கிடையாது.
ஒரு ஏழாவது கொஸ்டின் வந்து திராவிட இயக்க தலைவர்கள் வந்து இந்த மாதிரி தமிழ் தமிழின தலைவர்கள் முன்னோர்களை வந்து ஒட்டுமொத்தமாக அவர்கள் புறக்கணித்து விட்டார்கள். அதனால் தான் நாங்கள் வந்து இப்பொழுது ஒட்டுமொத்தமாக திராவிடத்தை எதிர்க்க வேண்டிய ஒழிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது என்று கூறியிருக்கிறார். திராவிட இயக்க அரசியலில் தமிழ் மொழிக்காக மற்றும் போராடிய அந்த தமிழர்கள் உள்ளிட்டோரை வந்து திராவிட இயக்கங்கள் உண்மையிலேயே புறக்கணித்திருக்கிறதா சார்?
ஏங்க, இந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்று போராடிய திராவிட இயக்கத்தை பார்த்து கேள்வி கேட்கிறார் அவரு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு முப்பத்தி ஒன்பதில் ஆரம்பித்து இந்திக்கு எதிரான போராட்டத்தை நடத்தியவர் திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள். தாளமுத்து நடராசன் தான் நடராஜன் தாளமுத்தில் ஆரம்பித்து கீழப்பழுவூர் சின்னசாமியிலிருந்து பெரும் பட்டியலே திராவிட இயக்கத்திலிருந்து தமிழ் மொழிக்கான போராட்டத்தில் பங்கெடுத்தவர்கள் இருக்கிறார்கள். அதற்கான பெரும் போராட்டத்தையும் ஊர்வலத்தையும் நடத்தியவர்கள் சிறை சென்றார்கள், சிறையில மடிந்தார்கள் என்று பெரும் பட்டியலே திராவிட இயக்கத்திற்கு இருக்கிறது. இந்த தமிழ் மொழியை தமிழ் மொழியினுடைய மீதான ஆர்வத்தினால், தமிழ் மொழியின் மீதான அன்பினால், பாசத்தினால், அது அதன் மீதான பேர் ஆர்வத்தின் காரணமாக திராவிட இயக்கத்தார் சங்க இலக்கியங்களை மேடைகளிலே பேசினார்கள். சிலப்பதிகாரத்தை மேடையிலே பேசியவர்கள், தமிழுடைய இலக்கிய செழுமையை மேடையிலே பேசியவர்கள் திராவிட இயக்கத்தவர்கள். வேறு யார் பேசியிருக்கிறார்கள்? காங்கிரஸ்காரர்கள் அந்த காலத்துல பேசியிருக்கிறார்களா? அல்லது வேறு ஏதேனும் மொழியை வேற ஏதேனும் இயக்கத்தை சார்ந்த பேசியிருக்கிறார்களா? திராவிட இயக்கத்தவர் தான் தமிழ் மொழியினுடைய சிறப்பை குறித்தும் தமிழ்நாட்டினுடைய சிறப்பை குறித்தும் தமிழருடைய பெருமையை குறித்தும் மேடைதோறும் பேசியவர்கள் திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள் தான். ஆகவே இதெல்லாம் வந்து ஆவணப்பூர்வமாக நம் கண் முன்னே நடந்த வரலாறு. ஆகவே இதை திரித்து பேசுகின்ற காரணத்தினால் சீமானுக்கு லாபங்கள் கிடைக்கும் என்பது மட்டுமாகத்தான் உண்மையாக இருக்க முடியும். வேற ஒண்ணுமே கிடையாது அவருக்கு. இதனால பிஜேபி காரன்றது வாங்கி தின்ன போறாரு, வேற ஒண்ணும் கிடையாது.
சரி, எட்டாவது கேள்வி சார். இது தந்தை பெரியார் வந்து போராளியா அல்லது வ உ சிதம்பரனார் உள்ளிட்டோர் போராளியா என்பதை வந்து தமிழ் மக்கள் வந்து உணர வேண்டும் என்று கூறியிருக்கிறார். சுதந்திர போராட்ட தமிழ் தியாகிகளை, தமிழக சுதந்திர போராட்ட வீரர்களை வந்து முன்னிறுத்தாமல் பெரியாரை மட்டுமே முன்னிறுத்துவதை வந்து நான் ஏற்றுக்கொள்ள இயலாது அப்படிங்கிறார். அது உண்மையா சார்?
முதல்ல சீமானம் நாங்களாம் ஏத்துக்கலீங்க, முதல் விஷயம் அது. ரெண்டாவது, திராவிட கட்சிகளை மக்கள் நிராகரித்து விட்டார்கள். அதிமுக திமுகவிற்கு பெருமளவில் வாக்களித்து அவர் வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள். ஒரு கவுன்சிலர் ஓட்டு கூட வாங்குறது வக்கு இல்லாம திரு seeman இருக்கிறார். இதுதான் இன்றைய நிலைமை. ஐயா வஉசி அவர்கள் பெரியாரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். பெரியாரை குறித்து ஐயா வஉசி அவர்கள் நேரடியாக பேசியிருக்கிறார். வஉசி அவர்களுடைய போராட்ட காலகட்டம் என்பது பெரியாரினுடைய காலகட்டத்திற்கு முந்தையது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்துல அவர் தூத்துக்குடி கோரல் மில் போராட்டத்தில் ஆரம்பித்து அவர் அங்கே கப்பல் விடுவதிலிருந்து தொடர்ச்சியான போராட்ட காலகட்டத்தை முன்னால் நடத்தியவர். அப்படிப்பட்ட ஒரு பின்னணி வஉசி அவர்களுக்கு இருக்கிறது. பெரியாரினுடைய காலகட்டம் அதற்கு பின்னால் வருகிறது. பெரியாரும் வஉசி அவரும் சேர்ந்து பயணித்திருக்கிறார்கள், சேர்ந்து பேசியிருக்கிறார்கள், சேர்ந்து சேர்ந்து இது குறித்தான பல்வேறு கருத்துக்களை ஐயா வஉசி அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். வஉசியே பெரியாரை ஏற்றுக்கொண்டு பேசியிருக்கின்றார். அதனால இது ஏதோ புதுசா இவர் இருக்கிறாரா அவர் இருக்கிறாரா துண்டு துண்டா பேசுறது சீமானுடைய ஒண்ணு அறிவு இல்லாத, அது குறித்த வாசிப்பு இல்லாத தன்மை, இரண்டாவது அக்கறையற்ற தன்மை, மூன்றாவது பாஜகவிற்காக கூஜா தூக்குகின்ற ஒரு வேலைக்கு. அவர் வந்து ரஜினியை சந்தித்ததற்கு காரணம் என்னவென்றால் அவர் ஆற பாஜகவோடு நெருக்கமாக போவதற்காகத்தான் ரஜினி சந்தித்திருக்கிறார். ரஜினி அரசியலிலே தொடர்பில்லை என்று வந்து விட்டார். ஆனால் ரஜினிக்கு நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள் பாஜகவில் இருக்கிறார்கள். பாஜகவை நேரடியாக சந்திப்பதிலே அவருக்கு சிக்கல் இருக்கிறது. தனது முகமுடி கலண்டு விடும் என்கிற காரணத்தினால் அவர் நேரடியாக சென்று ரஜினியை சந்தித்திருக்கின்றார். ரஜினியை சந்தித்ததற்கு பிறகு என்ன செஞ்சிருக்கிறார் அவரு? தாய்மொழி தமிழ் தாய் இங்கே தாய்மொழி நம்மளுக்கான தமிழ்தாய் வாழ்த்திற்கு எதிராக பேசியிருக்கின்றார். அண்ணா பல்கலைக்கழக போராட்டத்திற்காக இது வரைக்கும் நாலு வருஷமா திமுக எதிராக எந்த பெரிய பெரிய போராட்டத்தையும் பண்ணதில்லை. அண்ணா இந்த அண்ணா யூனிவர்சிட்டி போராட்டத்துக்காக முதல் முறையாக வெளியே வருகின்றார். அதே போல அவர் பாரதியாருக்கு வந்து விழா எடுக்கின்றார். இப்படியா இப்படியாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பில் நின்று பேசுகிறார். இப்ப தந்தை பெரியார் இழிவுபடுத்துகின்ற விஷயத்தை பேசியிருக்கிறார். இந்த கேள்வி எட்டு கேள்வி கேட்டிருக்கீங்கன்னா எட்டு கேள்வியும் தெரியாத ஒரு தற்குறியாகத்தான் திரு seeman. இந்த இந்த கேள்வி சாதாரண குழந்தைகளுக்கு தெரியும், திராவிட இயக்கத்தை கவனித்தவர்களுக்கு தெரியும். இது கூட தெரியாமல் ஒரு கட்சி தலைவராக இத்தனை வருஷம் எப்படி இருந்தாரு அப்படிங்கிறது தெரியல. மீதி ரெண்டு கேள்வி கேளுங்கள், அவரது அறியாமையை நாம் புரிந்து கொள்ளலாம்.
ஒன்பதாவது ஒன்பதாவது கேள்வி சார். விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனை சந்திப்பதற்கு முன்பு வரை நான் வந்து திராவிட இயக்க திராவிட சித்தாந்த ஆதரவாளராக தான் இருந்தேன். அதற்கு பின்னர் தான் வந்து தமிழர் தேசம் தமிழ் தேசிய அரசியல் பித்தலாட்டம் என்று தந்தை பெரியார் கூறியதை நான் புரிந்து கொண்டேன். அதற்கு பின்னர் தான் நான் வந்து இந்த மாதிரி திராவிட அரசியலுக்கு எதிரான நிலையை எடுத்தேன். படித்து படித்து நான் கற்றுணர்ந்து தெரிந்து கொண்டேன். இப்போது தமிழ் தேசிய அரசியலில் பெரியாரை நான் ஒரு முதல் எதிரியாக பார்க்கிறேன் என்று அவர் கூறியிருக்கிறார் பேட்டியில். சரியா சார் அது?
அவருக்கும் ஈழ அரசியலுக்கு எந்த தொடர்பு இல்லைங்க. தமிழீழத்திற்கு அவரை இங்கிருந்து அனுப்பியவர்கள் பெரியாரிய தோழர்கள், பெரியாரிய தலைவர்கள் தான், தோழர் கொளத்தூர்மணி போன்றவர்கள் தான் அவரை இங்கிருந்து தேர்ந்தெடுத்து அனுப்பினார்கள்.
ம் ம்
இதுதான் வரலாறு. அவர் அவருக்கு வந்து விடுதலை புலிகளோடு எந்த தொடர்பும் இல்லை. விடுதலை புலிகளுக்காக இங்கே பணியாற்றியவர்கள் திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள், பெரியாரிய தோழர்கள் தான். அவர்கள் தான் திரு சீமானை இங்கிருந்து அனுப்புகிறார்கள். அங்கே திரைப்படம் எடுப்பதற்காக இவர் பயிற்சி கொடுப்பதற்காக சென்றிருக்கின்றார்.
ம்
இதுதான் அங்க நடந்தது. அங்க மாதிரி நிறைய பேர் அங்க போயிருக்கிறாங்க. ஆனால் இயக்குனர் மையம் பாரதி ராஜா அவர்கள், உலக புகழ்பெற்ற தமிழ்நாட்டினுடைய ஓவியர் ஐயா மருது அவர்கள், உலக மிகச்சிறந்த கவிஞர் இன்குலா போன்றவர்கள் தேசிய தலைவர் நேரடியாக சந்தித்து உரையாடி இருக்கிறார்கள்.
ம் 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 ம்
அந்த அந்த புகைப்படங்கள்லாம் இருக்கின்றன. அந்த உரையாடலே பதிவாகவே இருக்கின்றது.
ம்
அப்படியான உரையாடலெல்லாம் இவர் வந்து தேசிய தலைவரோடு பேசியதாக எந்த உரையாடல் பதிவும் அப்படியான ஒன்றை விடுதலை புலிகள் வெளியிடவில்லை.
ம்
இதுவரைக்கும் விடுதலை புலிகள் வந்து இவர் வந்து சீமானை பார்த்தார், பேசினார், விடுதலை புலிகள் சீமானை அங்கீகரித்தார் என்று எந்த இடத்துல விடுதலை புலிகள் பேசவும் இல்லை, சொல்லவும் இல்லை.
ம் ம்
பல பல நூற்றுக்கணக்கான பேர் தேசிய தலைவரை சந்தித்திருக்கிறார்கள்.
ம்
ஈழத்திலே ஒரு தேசிய தலைவரை சந்திப்பது என்பது சாமானியர்களாலும் சாத்தியப்படக்கூடிய ஒன்றுதான்.
ம்
அவர் ஒன்றும் இங்கே இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய கட்சி தலைவர்கள் மாதிரி வந்து யாரும் சந்திக்க மாட்டேன்னு சொல்றவர்கள் யார் வேண்டுமா எளிய மனிதர்கள் அவரை சந்திக்கக்கூடிய வகையில் எளிய மக்களின் தலைவராக இருந்தவர்.
ம்
அப்படிதான் இவர் சந்தித்திருக்கார், புகைப்படம் எடுத்திருக்கார்.
ம்
அதை தாண்டி வேற ஒன்றுமே கிடையாது. இவருக்கும் ஈழத்திற்கும் விடுதலை புலிகள் எந்த தொடர்பும் கிடையாது. அது குறித்து எந்த புரிதலும் இவருக்கு கிடையாது.
சரி, கடைசியாக பத்தாவது கேள்வி சார். இது இந்த சர்ச்சைக்குரிய வகையில் இந்த தந்தை பெரியார் பற்றி ஒன்று சொல்லியிருக்கிறார். இந்த தாய் மகள் உறவு தொடர்பாக யாரும் யாருடனும் உறவு வைத்துக் கொள்ளலாம் என்ற அடிப்படையில் ஒரு கருத்தை பெரியார் சொன்னார். அவர் அப்படி கூறிய ஒரு தலைவரை நாம் எவ்வாறு மதிக்க முடியும் என்று கூறியிருக்கிறார். அது வந்து எந்த கான்டெக்ஸ்டில் அவர் அதை தந்தை பெரியார் சொல்லியிருக்கார். அதை seeman இப்போ இப்போ சொல்றார். அதை அதை வந்து எப்படி பார்க்குறீங்க சார்?
முதல்ல தந்தை பெரியார் அப்படி சொல்லல.
ம்
அது சொன்னதுக்கான ஆதாரத்தை இது வரைக்கும் seeman தரல.
ம்
தாய் மகளோடு உறவு கொள்ளலாம் என்பது சீமானினுடைய தனிப்பட்ட விருப்பமாக இருந்திருக்கிறது.
ம்
அதை இவர் தந்தை பெரியாரின் பெயரிலே அவதூறாக முன்வைக்கிறார். ஆக இந்த விருப்பம் சீமானுடைய தனிப்பட்ட விருப்பம், அவ்வளவுதான் பார்க்க முடியும். தந்தை பெரியார் சொல்லாத ஒன்னை தந்தை பெரியார், அவர் தந்தை பெரியார் இப்ப உயிரோட இல்லை.
ம்
அப்ப தந்தை பெரியார் உயிரோடு இல்லாத ஒருத்தருடைய பெயர்ல இது சொல்லும் பொழுது தன்னுடைய விருப்பத்தை வெளிப்படையாக சொல்லுங்க. இது சீமானோட தனிப்பட்ட விருப்பம். அது அவ்வளவு சீரழிவான ஒரு பண்பாட்டுக்கு சொந்தக்காரராக திரு seeman இருக்கிறார். seeman மீதான பெண்களின் குற்றச்சாட்டு என்பது அனைவரும் அறிந்த ஒன்றுதான். அதனால புதுசா பேசணும் அவசியம் இல்லை. இது வந்து அவருடைய சீமானுடைய தனிப்பட்ட உள்ள விருப்பத்தை அவர் தந்தை பெரியார் மீதான அவதூறாக வெளிப்படுத்துகிறார். ஆகவே seeman இடத்துல இந்த பெண்கள் கவனத்தோடு இருப்பது நல்லது.
இந்த இன்று இந்த இதே கேள்வி தொடர்பாக அந்த புதுச்சேரியில் வந்து செய்தியாளர்கள் கேட்டதற்கு அதற்கான ஆதாரங்கள் இருக்கிறதா என்று கேட்டதற்கு இன்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அதற்கான ஆதாரங்கள் எங்களிடம் இருக்கிறது, நாங்கள் அதை சீமானுக்காக வெளியிடுவோம் என்று அண்ணாமலை கூறியிருக்கிறார். ஒன்று. இன்னொன்று, seeman அந்த ஆதாரங்கள் வந்து எங்களிடம் இல்லை, நூல்களை வந்து நாட்டுடைமையாக்கப்படவில்லை, அதனால் அந்த ஆதாரங்கள் வந்து அவர்களிடம் இருக்கிறது, அவர்கள் தான் அதை சமர்ப்பிக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். அது சரியான பதிலா சார் இது?
அதாவதுங்க, குடியரசு இதழை அப்படியே படியெடுத்து புத்தகங்களாக வெளிவந்திருக்கின்றன.
ம்
அதுல எந்த அந்த பதிப்பகத்துல அந்த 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 மொத்த இதழ்களுமே பதிப்பாக வெளியில் இருக்கின்றன. யார் வேண்டுமானாலும் எடுத்து பார்க்கலாம்.
ம்
அதை வந்து யாருக்கும் தடையெல்லாம் இல்லை.
ம்
ஆகவே வந்து வேலிக்கு ஓணான் சாட்சி என்பது போல பிஜேபி காரனுக்கு வந்து பிஜே ஒரு அண்ணா இவர் சீமானுக்கு ஆதரவு வரும் போல தெரியல.
ம்
ரெண்டு பேருக்குமான கள்ளக்கூட்டு என்பது வெளிப்படையாக தெரிந்திருக்கு. பிஜேபிக்கு ஏன் பெரியாரை பிடிக்காது என்றால், பிஜே தந்தை பெரியார் அவர்கள் வடநாட்டானுடைய ஆதிக்கம், வட இந்தியனுடைய ஆதிக்கம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது என்று தெல்ல தெளிவாக வெளிப்படையாக பேசியவர்.
ம்
தனது இறுதி உரையில் கூட வடநாட்டானின் ஆதிக்கத்தின் கீழ் உங்களை விட்டு செல்கிறேன் என்கின்ற ஆற்றாமையோடு நான் இருக்கிறேன் என்று தந்தை பெரியார் அவர்கள் பேசினார். வடநாட்டானுடைய கட்சி தான் பிஜேபி, அது தமிழ்நாட்டானுடைய கட்சி அல்ல.
ம்
வடநாட்டானுடைய கட்சி தான் பிஜேபி. ஆகவே வடநாட்டானுக்கு தந்தை பெரியாரை பிடிக்காது, தந்தை பெரியார் மீது அவனுக்கு வெறுப்பு உண்டு.
ம்
அப்படிப்பட்ட கட்சியினுடைய தலைவராக அடிமையாக இருக்கக்கூடிய அண்ணாமலை சீமானுக்கு ஆதரவு வருவதில் ஆச்சரியம் ஒன்றும் இல்லை.
ம்
வடநாட்டானுக்கு இரு இரண்டு அடிமைகள் தமிழ்நாட்டில் இருக்கின்றன. ஒன்று அண்ணாமலை, இன்னொன்று திரு seeman. இந்த இரண்டு அடிமைகளும் தந்தை பெரியாரை இழிவுபடுத்துகின்ற முயற்சியை தொடர்ச்சியாக செய்வார் என்றால் அவர்களுக்கு புரிகின்ற வழியிலே தமிழ்நாட்டு மக்கள் பதிலளிப்பார் என்பதுதான் நிதர்சனம். பத்து கேள்வியுமே வந்து புரட்டல், பத்து கேள்வியும் பொய்யாக இருக்கிறது. எந்த அறிவும் இல்லாத இதெல்லாம் ஒரு அரசியல் தலைவர்னு இருக்கிறது. இதெல்லாம் சாதாரணமா ஒரு பத்தாம் கிளாஸ் குழந்தைகளுக்கு தெரிந்த விவரங்களை வரலாறுகளை கூட தெரியாத ஒருவர் தமிழ்நாட்டிலே நான் ஆட்சி அமைப்பேன் என்று சொல்லிட்டு இருக்கிறார். இவரை நம்பி இத்தனை பேர் ஓட்டு போடக்கூடிய அந்த இளைஞர்களை நம்பித்தான், அந்த இளைஞர்களை பார்த்து தான் எனக்கு மிக வருத்தமாகவும் கவலையாகவும் இருக்கிறது. ஆகவே இது போல ஒரு புரட்டல்வாதியை தயவு செய்து தமிழர்கள் நிராகரிக்க வேண்டும். திராவிடத்தை ஒழிப்பேன் என்று சொல்லிவிட்டு இரட்டை இலைக்காக மூன்று தேர்தலை வக்காலத்து வாங்கியவர் தான், பிரச்சாரம் செய்தவர் தான் திரு seeman. அப்ப இப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து ஒரு பக்கம் திராவிடத்தை ஒழிப்பேன், அந்த பக்கம் அதிமுக ஜெயலலிதா மேல கை கட்டி போய் நின்றுட்டு இருப்பாரு. எடப்பாடியார் நல்ல ஆட்சி கொடுத்தாருன்னு சொல்லுவாரு. இரட்டை இலைக்காக ஓட்டு கேட்டு ஊர் ஊரா போவாரு. ஆக இந்த மாதிரியான இரட்டைத்தன்மை கொண்டவர், இரட்டை நாக்கை கொண்டவர் இப்படியான ஒரு அரசியல்வாதியை தமிழ் மக்கள் கண்டுணர வேண்டும் என்பதை சமய இது மூலமாக தான் தமிழ் தேசியத்தை காக்க முடியும். தமிழ் தேசியம் என்பது தமிழர்களுக்கான இறையாண்மை குறித்து பேசுவது, தமிழர்களுக்கான உரிமை குறித்து பேசுவது. தமிழர்களுக்கான உரிமை யாரிடமிருந்து வர வேண்டும் என்று தமிழ் தேசியம் சொல்லுகிறது என்றால் டெல்லி அரசாங்கத்திடமிருந்து தமிழர்கள் தங்கள் உரிமையை மீட்டெடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. இதைத்தான் தோழர் தமிழ் தோழர் தமிழரசன், புலவர் கலிய பெருமாள் போன்றவர்கள், ஐயா பெருஞ்சித்திரனார் போன்றவர்கள் தொடர்ச்சியாக பேசியும் எழுதியும் போராடியும் படைகட்டி அதற்காக களத்தில் மாண்டும் போனார்கள். அப்ப இப்படிப்பட்ட ஒரு வரலாறு தமிழ் தேசியத்திற்கு இருக்கிறது. பிரபாகரன் மேதகு பிரபாகரன் அவர்கள் சிங்களத்திடமிருந்து விடுதலை பெற்று தமிழர்களுக்கு என்று தனிநாடு வேண்டும் என்று போராடினா அது தமிழ் தேசியம். இங்கே அண்ணாமலையிடம் கொஞ்சி குழாவி, ரஜினியிடம் கெஞ்சி பிச்சை எடுத்து, ஆளுநர் இடத்துல மண்டி போட்டு, டெல்லிக்காரன் இடத்துல கூளை கும்பிடு போட்டு அரசியல் செய்வதெல்லாம் தமிழ் தேசியம் அல்ல, அது பித்தலாட்ட அரசியல். அதைத்தான் seeman செய்து கொண்டிருக்கிறார். அவர் பேசுவது தமிழ் தேசியம் அல்ல, அவர் முழுக்க முழுக்க தமிழர்களுக்கு எதிரான அரசியலை, தமிழர் துரோக அரசியலை திரு seeman செய்து வருகிறார். பத்து கேள்வி கேட்டிருக்கீங்க, பத்து கேள்விக்கு நான் பதில் சொல்லியிருக்கிறேன். என்னுடைய கேள்விக்கு முடிந்தால் திரு சீமானுக்கு பதில் சொல்லட்டும் பார்ப்போம். அப்படி அவருக்கு பதில் சொல்வதற்கான நேர்மையும் துணிச்சலும் அவருக்கு ஒரு பொழுதும் இருக்காது, ஒரு பொழுதும் இருக்காது. வேணுமானால் நான் இந்த சமயத்தில் ஒன்றை சத்தியம் தொலைக்காட்சி வழியாக சொல்லிக் கொள்கிறேன். திரு seeman அவர்களே, உங்களுக்கு என்னவெல்லாம் பெரியாரை பற்றின சந்தேகம் இருக்கிறதோ அதை எடுத்துக்கொண்டு வாருங்கள். மேதகு பிரபாகரனை பத்தி உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை எடுத்துட்டு வாங்க. நீங்க எவ்வளவு தூரம் விடுதலை புலிகளுக்கு எதிராக இருந்திருக்கு என்பதை நான் அம்பலப்படுத்துகின்றேன். ஈழ விடுதலை போராட்டத்தில் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக சிங்களத்திற்கு ஆதரவாக நீங்கள் செய்த ஒவ்வொரு நகர்வையும் ஆதாரப்பூர்வமாக மே பதினாலு இயக்கம் வெளிப்படுத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். seeman வெளிப்படையாக வரட்டும், ஒரு பொது மேடைக்கு வரட்டும், சத்தியம் தொலைக்காட்சி ஒரு மேடை அமைங்க. இந்த பதினைந்து வருடத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்பதற்கு பிறகு பதினைந்து வருடத்தில் திரு seeman சிங்களவர்களுக்கு ஆதரவாக, ராஜபக்சேவுக்கு ஆதரவாக, ஈழத்தமிழர்களுக்கு எதிராக என்னென்ன அரசியலை தமிழ்நாட்டில் செய்தார், அது எந்த காலகட்டத்தில் நடந்தது, எந்த மாதத்தில் நடந்தது, எந்த வருடத்தில் நடந்தது, முடிந்தால் எந்த தேதியில் நடந்தது, எந்த இடத்தில் நடந்தது என்பதை மே பதினாலு இயக்கம் சொல்லுவதற்கு தயாராக இருக்கிறது.
ம் ம்
வெளிப்படையாக நான் இந்த சவால் விடுகின்றேன். திரு seeman இந்த பதினைந்து ஆண்டுகளில் சிங்களவர்களுக்கு ஆதரவாக, ராஜபக்சேக்கு ஆதரவாக, விடுதலை புலிகளுக்கு எதிராக, ஈழத்திற்கு எதிராக, தமிழர்களுக்கு எதிராக நடந்து கொண்ட அத்தனை அரசியலையும் நாங்கள் பட்டியல் போட்டு தேதி வாரியாக, நாள் வாரியாக, வருட வாரியாக, மாத வாரியாக, நான் சம்பவம் நடந்த இடங்கள் வழியாக வரியாக நாங்கள் சொல்லுவதற்கு தயாராக இருக்கின்றோம்.
நன்றி சார்.
துணிச்சல் இருந்தால், நேர்மை இருந்தால் seeman இது குறித்து பொது மேடையில் பேசுவதற்கு வரட்டும், நாங்கள் அம்பலப்பட தயாராக இருக்கின்றோம்.
நன்றி சார். இந்த பத்து சர்ச்சை கேள்விகளுக்கும் பதிலை தெரிவித்து ஒரு புதிய ஒரு அழைப்பையும் வாதத்திற்கு கொடுத்திருக்கிறீர்கள்.
நன்றி.
நன்றி. அரசியல் அரங்கத்தில் மேலும் ஒரு ஆளுமையுடன் சந்திப்போம்.
நிச்சயமாக நிச்சயமாக நன்றி.
நன்றி.